அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்க எப்பவுமே தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க. அதே மாதிரி இவங்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். எல்லோரிடமும் எளிமையாக பழகக்கூடியவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக பார்க்குறக்கு இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் சனி இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகுவும், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், சூரியன் குரு என இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றம் இந்த முப்பது நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம்லாம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதிமூணாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மாதம் முழுக்க மாற இருக்கிறது. இதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உலகமாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உழைப்பதற்கு அஞ்சாத கும்பராசிக்காரர்களுக்கு நம்ம இந்த ஜூன் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் எதிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிறது போன்று செயல்படும் நாட்களாக தான் இந்த முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. இந்த மாதம் சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு மனத்தாங்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பூமி தொடர்பான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் இழுபறியான நிலை காணப்படும். மனம் தெம்பும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் மனசில் எப்போ எப்பயுமே ஒரு இனம் புரியாத குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு உத்தரவும் நீங்கள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏதாவது உத்தரவு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உத்தரவை வாக்குறுதியை உங்களால் காப்பாற்ற முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. யாருக்கு வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கொடுங்க. வீண் மனக்கவலையெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக போங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு போங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகளும் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுறதுனால உங்களுக்கு நிறைய லாபம்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகநிலை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன உபாதைகளும் அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் வராது. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமையும். பொருள்களை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுக்கு அணுகும்போது கொஞ்சம் கவனமாக அணுகுங்க. கோபப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விடாதீங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பார்த்த பண வரவெல்லாம் உங்களுக்கு கைக்கு வர்றதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். யாருக்கிட்டையாவது உதவி கேட்டுக்கிட்டீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் வேலை பளுவும் அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு நாட்களாக தான் இந்த முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படும். இதனாலேயே சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் மன பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. குடும்பத்தில் திடீர்னு கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன பிரச்சனையை பெரிதாக்கி அதையெல்லாம் பெரிதாகுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலையும் சரியில்லாமல் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா அற்புதமான நாட்களாக தான் இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. சகோதரருடனும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வீண் செலவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாதனால சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் உழைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அறிவுத்திறனும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருந்தால் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் சஞ்சாரம் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமைந்துள்ளதுனால எங்கே இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. பஞ்சமாதிபதி புதன் சஞ்சாரத்தால் மனத்தில் ஒரு இனம் புரியாத குழப்பம் எப்போதும் ஏற்றுக்கிட்டே இருக்கும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சாமர்த்தியமாக பேசுகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போதும் கவனமாக முன்பின் என்ன பேசுவாங்க என்ன செய்வாங்க அப்படின்னு இடத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையில் உள்ளவர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்த முடிவு செய்திருப்பீங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இது ஏற்ற காலம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ற மான நாட்களாக வர இருக்கிற நாட்கள் உங்களுக்கு அமையும். அந்த டைமில் உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய செயல்திறன் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் செலவுகள் நேரிடுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனதில் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். சுற்றத்தார்கள் வருகையாலையும் நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா சிக்கலான காரியத்தை கூட எளிதாக உங்களால் செய்து முடிக்க முடியும். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இல்லை அப்படின்னா சில சின்ன கவலைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கல்வியில் கூடுதலாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் அலைச்சல்லாம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. மற்ற மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உயர்கல்வி படிப்பதற்காக உங்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சில பேர் வருத்தத்தில எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் படிக்கிறது உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு க நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வாகனங்களெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்லாம் ஊடு புதுப்பித்தல் போன்ற பணிகள் பராமரிப்பு பணிகள்லாம் செய்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புதிய வீடே வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. நிச்சயமாக வாங்கலாம். ஏன்னா வருகின்ற விரைய செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறவர்களுக்கு மனக்குழப்பெல்லாம் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனை இருக்குங்க. பயணங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எதுலேயுமே வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களின் பாராட்டும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை, மனக்குழப்பம், கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய இதில் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் ஒரு நல்ல அற்புதமான நாட்கள் தான் வர இருக்கிற முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்களின் கட்டாயத்திற்காக எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டாம். எந்த இடத்துல பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு விருப்பத்திற்கு மாறாக யாரா யாராவது உங்களை கட்டாயப்படுத்தி ஒரு காரியத்தில் இற இறங்குனீங்க அப்படின்னா அதில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வேறு யாராவது உங்களை கட்டாயப்படுத்தி எந்த ஒரு காரியத்தில் இறங்குனாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மனம் தளராமல் தளராமல் எல்லா இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்கும். வீண் ஆசைகளும் உங்களுக்கு தோன்றலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கை ரொம்பவும் நல்லது. ஏன்னா ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தான் இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். யாரையாவது சொல்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். எல்லா விஷயத்தையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் பதினைந்து, பதினாறாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். Thank you friends.